அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, வபஅத். அன்பான எனதருமை சகோதர சகோதரிகளே, தாய்மார்களே, இளைஞர்களே, TNTJ அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பு, அந்த அமைப்பின் சார்பாக மன்ஹஜ் சலஃப், சலஃப் கொள்கை என்பது வழிகேடு, சலஃபிகள் வழிகெட்டவர்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு பிரச்சாரத்தை முன்னெடுத்து தமிழ்நாடு முழுவதும் அவங்க பிரச்சாரம் செஞ்சிட்ருக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கும் அவர்களை சார்ந்த சகோதரர்களுக்கும் நேர்வழி காட்டட்டும் அப்படிங்கக்கூடிய ஒரு துஆவை தான் நான் செய்ய வேண்டியது இருக்குது. மேலதிகமாக ஒரு வேண்டுகோள் என்னென்னா, இந்த TNTJயில் இருக்கக்கூடிய அறிஞர்களுக்கு, பேச்சாளர்களுக்கு, இந்த சலஃப் மன்ஹஜ் அப்படிங்கிறது வழிகட்ட மன்ஹஜ் அப்படின்னு மக்கள்கிட்ட பிரச்சாரம் செய்யக்கூடிய இவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் என்னென்னா, முதல்ல மக்கள்கிட்ட சலஃப் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத பதிவு செய்யுங்க. வரலாற்றுகளில் இமாம்கள் சலஃப்களை பற்றி என்ன பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிறத புத்தக குறிப்போடு ஆதாரத்தோடு பதிவு செய்யுங்க. மன்ஹஜ் சலஃபியா என்றால் என்ன அப்படிங்கிறத பதிவு செய்யுங்க. பிறகு சலஃபிகள் என்றால் என்ன அப்படிங்கிறதையும் பதிவு செய்யுங்க. நேர்மையாக உங்களுக்கு மொழி தெரியும், மாஷா அல்லாஹ், உங்களுக்கு அந்த புத்தகத்தை படிக்கக்கூடிய ஆற்றல் இருக்குது, படித்து நேர்மையாக பதில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். இப்போ சலஃப்கள்னா யாருன்னே சொல்லாமல் சலஃப்கள் வழிகேடர்கள், சலஃப் கொள்கை வழிகட்ட கொள்கை அப்படின்னு சொல்கிறது இருக்குது பார்த்தீங்களா, இது முட்டாள்தனம். குர்ஆனும் சுன்னாவும் தான் மன்ஹஜ் சலஃபியாவுடைய அடிப்படையான விஷயம். குர்ஆனையும் சுன்னாவையும் தான் மன்ஹஜ் சலஃபியா பிரதானப்படுத்துகின்றது. மன்ஹஜ்னா என்ன, சலஃபியானா என்ன, மன்ஹஜ் சலஃபியானா என்ன, இதையெல்லாம் நீங்கள் வெளிப்படுத்தி சொன்னதுக்கு பிறகு இது வழிகட்ட கொள்கைன்னு சொல்லுங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய மக்களே உங்களை விட்டு போயிடுவாங்க. நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்த காயின் பண்ணி இது வழிகட்ட கொள்கை, வழிகட்ட கொள்கை, வழிகட்ட கொள்கைன்னு அப்போ இப்போ உங்களை பின்பற்றக்கூடிய மக்கள்லாம் எப்படி அதை ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்கன்னா, ஓகே நம்மளுடைய தலைமை சொல்லிட்டாங்க, நம்மளுடைய தலைவர்கள், நம்மளுடைய நாம் விரும்பக்கூடிய நம்மளுடைய ஆலிம்கள் சொல்லியிருக்கிறாங்க. என்ன சொல்லியிருக்கிறாங்க? சலஃப் கொள்கை வழிகட்ட கொள்கை, சலஃப் கொள்கை வழிகட்ட கொள்கை, சலஃபுகள் வழிகட்டவர்கள், கள்ள சலஃபிகள், அது இதுன்னு சுப்ஹானல்லாஹ் மிகப்பெரிய மோசடியை செஞ்சிட்ருக்கிறாங்க. இந்த பாவங்களுக்கு நாளைக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாட்ட நீங்கள் பதில் சொல்ல வேண்டியது வரும். தெளிவாக சொல்லுங்கள், சலஃபுகள்னா யார், சலஃபிகள்னா யார், சலஃபியுன்னா யார், இதெல்லாம் வெளிப்படுத்தி தெளிவாக சொல்லிட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள். நீங்கள் சொல்லக்கூடிய பொய்களில் பிரதானமான பொய் என்ன தெரியுமா? மன்ஹஜ் சலஃபியால் பயணிக்கக்கூடியவர்கள், மன்ஹஜ் சலஃபியா என்று சொல்லக்கூடியவர்கள், அதாவது இமாம் அஹ்மது தொடங்கி இமாம் அபு ஹனீஃபா தொடங்கி இமாம் மாலிக் தொடங்கி இது மாதிரியான அயிம்மத்துல் முஸ்லிமீன், இது மாதிரி இருக்கக்கூடிய என்ன நல்லடியார்கள் தொடங்கி இவர்களெல்லாம் மன்ஹஜு சலஃபியாவை அஹ்லு சுன்னா வல் ஜமா என்ற இந்த அக்கீதாவை பின்பற்றிய அனைவருமே வழிகட்டவர்கள் அப்படின்னு நீங்க சொல்ல வரீங்க. இவர்களெல்லாம் சஹாபாக்களுக்கு வஹி வந்ததாக நம்பினார்கள், சஹாபாக்களுடைய கருத்தை இதுதான் மார்க்கத்தில் பிரதானமானது என்று சொன்னார்கள். ஒரு சஹாபியுடைய கருத்தாக இருந்தாலும் இதுதான் மார்க்கத்தில் பிரதானமானது, குர்ஆன் சுன்னா கிடையாது, சஹாபாக்களுடைய புரிதலுக்கும் குர்ஆன் சுன்னாவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்கின்ற ஒரு ப்ரொஜெக்ஷனை நீங்க மக்கள்கிட்ட போய் வைக்கிறீங்க. அதாவது சஹாபாக்களை பின்தொடர்தல் அப்படின்னா என்ன அர்த்தம்? சஹாபாக்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங், ஃபஹம், அதாவது குர்ஆனையும் சுன்னாவையும் சஹாபாக்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து நேரடியாக கற்றுக்கொண்டார்கள். அவர்களுடைய புரிதல் தான் மார்க்கத்தில் பிரதானப்படுத்த வேண்டிய புரிதல். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு வஹி வந்ததாக சொல்லலை. ஒரு சஹாபியுடைய கருத்தும் பல சஹாபிகள், அனைத்து சஹாபிகளும் சேர்ந்த இஜ்மாஉ சஹாபா என்கின்ற இந்த கருத்துக்கும் வித்தியாசம் இருக்கின்றது. அந்த வித்தியாசத்தை நேர்மையை எடுத்து வைங்க. இவங்க அப்படி சொல்றாங்க, இவங்க இப்படி சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அங்க இங்க இந்த கிளிப்புகள் எடுத்து போட்டு உங்களுடைய அதர்மத்தை நீங்க வந்து நிலைநாட்டுறீங்க. நேர்மையா இருங்க. உங்களுக்கு தெரியாதது இல்லை, தெரிஞ்சே தான் நீங்க மக்களை வழி கெடுக்கிறீங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களோடு இருக்கக்கூடிய சகோதரர்களை அல்லாஹ் பாதுகாக்கட்டும், நேர் வழி காட்டட்டும். தௌஹீத் என்ற பேர்ல எது தௌஹீத்? எந்த அடிப்படையில் தௌஹீதை நம்ம புரிஞ்சு கொண்டோம்? குர்ஆன் சுன்னாவை எப்படி நாம புரிந்து கொண்டோம்? எப்படி புரிய வேண்டும்? நமக்கெல்லாம் தெரியும் தானே. தஃப்சீர்ல தஃப்சீர் இப்னு கசீர் எடுத்துக்கங்க, தஃப்சீர் தபரி எடுத்துக்கங்க, இப்படியான தஃப்சீர்களை குர்துபி, இது மாதிரியான தஃப்சீர்களில் எப்படி அந்த தஃப்சீருடைய முறைகள் எப்படி இருக்கும், குர்ஆனையும் சுன்னாவையும் எப்படி புரிஞ்சு கொள்ளணுங்க அப்படிங்கிற முறையில சஹாபாக்கள் இல்லையா? அதுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஆயத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஆயத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மற்ற ஒரு ஆயத்தில் எப்படி புரிய வைக்கிறான், இது முதலாவது. ரெண்டாவது, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆயத்துக்கு எப்படி எந்த புரிதலை நமக்கு தந்தாங்க, எப்படி அதை புரிந்து கொள்ளணும்னு சொன்னாங்க. மூணாவது சஹாபாக்களுடைய புரிதல். நாலாவது தாபியின்கள், தபா தாபியின்களுடைய புரிதல். இதை தானே கோர்வையாக எடுத்துட்டு வந்திருப்பா. அப்ப அவங்கெல்லாம் வந்து வழிகேடர்களா? இமாம் இப்னு கசீர் வந்து வழிகேடரா? அப்போ உங்களுடைய கூற்றின்படி இமாம் இப்னு கசீர் வழிகேடர். உங்களுடைய கூற்றின்படி இந்த மிகப்பெரிய முஃபஸ்ஸீரின்களும் முஹத்தீசீன்களும் எல்லாரும் வழிகேடர்கள். அப்படிதானே? ஒரு ஹதீஸை வந்து சஹீஹின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஹதீஸ் அந்த சஹீஹான தரத்தை அடையுது. இதை வாழையடி வாழையாக முஹத்தீசீன்கள் ஏற்றுக்கொண்ட ஒரு ஹதீஸு, சஹீஹான ஹதீஸு. அதை நீங்க இது இட்டுக்கட்டப்பட்டது, இது ஹதீஸே கிடையாது, இது ஹதீஸே கிடையாது அப்படின்னு ஒரு ஹதீஸை மறுக்கிறீங்கன்னா ஒட்டுமொத்த சமூகத்தினுடைய புரிதலையும் நீங்கள் மறுக்கிறீர்கள். இந்த ஜமாத்தில் இருக்கக்கூடியவர்கள் என்ன வேணாலும் செய்து கொள்ளலாம், எப்படி வேணாலும் ஒரு ஹதீஸை நாங்கள் மறுத்து கொண்டு போகலாம். அதை தான் வழிகட்ட கொள்கைன்னு நம்ம சொல்றோம். இதுல என்ன தப்பு இருக்குது?
நீங்க பொய்யாக புனையக்கூடிய சஹாபாக்களுக்கு வஹி வந்தது அப்படின்னு புனையக்கூடிய விஷயங்களை எங்கேயுமே எந்த ஒரு அஹ்லு சுன்னா அறிஞருமே, எந்த மன்ஹஜ் சலஃபியாவை பின்பற்றக்கூடிய எந்த அறிஞருமே, அந்த மன்ஹஜில் உறுதியா இருக்கக்கூடிய எந்த அறிஞருமே சொல்லல. சஹாபாக்களுடைய புரிதலை பிரதானப்படுத்த வேண்டும். சபீலில் முஃமினீன் என்று அழைக்கப்படக்கூடிய சஹாபாக்களுடைய வழியில நாமும் பயணிக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றானா இல்லையா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரத்து தௌபால மிக தெளிவாக சொல்லி காட்டுறான். யாரை வந்து இத்திபா செய்யணும், யாரை பின்தொடர்ந்து போகணுங்கிறத அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான். அஸ்ஸாபிகூனல் அவ்வலூன மினல் முஹாஜிரீன வல் அன்சார் வல்லதீன தபஅஹும் பிஇஹ்சான். இதுல என்ன இதை விட என்ன தெளிவான வசனம் உங்களுக்கு வேணும்? முஹாஜிர்கள் நன்மையில் முந்தியவர்கள், அன்சார்கள் அவர்களை பின்பற்றியவர்கள் நன்மையில் முந்துறதுல. அடுத்தது அவர்கள் இரண்டையும், அதாவது முஹாஜிரையும் அன்சாரியும் சஹாபாக்களை பின்தொடர்ந்த மக்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்களுடைய புரிதலை தன்னுடைய புரிதலாக வாழ்க்கையில் எடுத்து நடந்தவர்கள். எல்லா இமாம்களும் சஹாபாக்களுடைய புரிதலை உயர்த்தி சொல்றாங்க. சஹாபாக்களுடைய புரிதல் மிக முக்கியமானதுன்னு சொல்றாங்க. இஜ்மா சஹாபா மிக முக்கியமானதுன்னு பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ஒரு இஜ்மா சஹாபா என்பது மார்க்கத்தில் ஆதாரம். அது குர்ஆனை ஒன்று சேர்த்தது. உதாரணத்துக்கு குர்ஆனை ஒன்று சேர்த்தது, குர்ஆனை ஒன்று சேர்த்தது இந்த இஜ்மா சஹாபா அது. அப்ப இஜ்மா சஹாபா என்றால் சஹாபாக்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒரு முடிவு எடுத்தார்கள் என்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அது வழிகட்டதாக இருக்காது. என்னுடைய உம்மத் ஒன்றிணையும் பொழுது அது வழிகட்ட கருத்துக்களை சொல்லாது. அப்படி இருக்கும் பொழுது நீங்க வழிகட்ட கருத்துன்னு பதிவு செய்தால் அது எவ்வளவு பெரிய தப்பு. அது குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தான் இஜ்மா இருக்கின்றது, குர்ஆன் சுன்னா அடிப்படையில் தான் சஹாபாக்களுடைய இஜ்மா இருந்தது அப்படிங்கிறத சொல்லும் பொழுது இல்லை என்று நீங்கள் மறுக்கிறீங்கன்னா அப்ப எது வழிகேடு? சஹாபாக்கள் குர்ஆன் சுன்னால தான் இருந்தார்கள், அவர்கள் மீது நல்லெண்ணம் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் அது மறுப்பீர்கள் என்றால் அது எது? அப்ப எது வழிகேடு? சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை பாதுகாக்கணும். அதனால நீங்க செய்யக்கூடிய பிரச்சாரத்துல இதை தெளிவுபடுத்துங்க. யார் சலஃப் யார் சலஃபிகள்ங்கிறத தெளிவுபடுத்துங்க. அப்புறம் வழிகேடா இல்லையாங்கிறத மக்களே முடிவு எடுத்துருவாங்க. பாரக்கல்லாஹு ஃபீக்.